சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யார் யாரையோ வணங்குகிறாய், யார் என்ன சொன்னாலும் அதை தட்டாமல் செய்கிறாய். ஆனால் நான் சொன்னதை மட்டும் ஏன் நீ காலதாமதம் ஆகிறாய்? குலதெய்வத்தை போய் வணங்கு என்று நான் பலமுறை சொல்வேன். உன்னை சுற்றி கொண்டு இருக்கிறது உன் குலதெய்வம். அதை நீ ஏன் இவ்வளவு அலட்சியப்படுத்துகிறாய்? உன்னுடைய குல தெய்வத்தை நீ வணங்க வேண்டும். வருஷத்திற்கு ஒரு முறை அல்ல, தினமும் காலை எழுந்தவுடன் உன் குலதெய்வத்தை நீ வணங்கும் பொழுது இன்னும் நீ அதிகமான வகையில் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கலாம். சில பேர் குல தெய்வத்தையே மறந்து விடுகிறார்கள். அதனால் அவர்கள் பெரிய பெரிய விஷயத்தை எல்லாம் சந்திக்கிறார்கள். உன்னுடைய குல தெய்வத்தை நீ தொடர்ந்து தினமும் வழிபட்டு வா. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து தடங்கல்களும் கஷ்டங்களும் சீக்கிரத்தில் உன்னை விட்டு விலகும். நீ உன்னுடைய தெய்வத்திற்காக எதுவும் செய்ய வேண்டாம். தினமும் கையெடுத்து ஒரு முறை கையேந்து உடன் வணங்கி உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பாரங்களும் அனைத்து தேவையில்லாத சக்திகளும் உன்னை விட்டு விலகி உன் வாழ்க்கையில் நினைத்த அனைத்து சுப காரியங்களையும் உனக்கு குலதெய்வம் செய்து தரும். குலதெய்வத்தை யார் அலட்சியப்படுத்துகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையை அலட்சியமாகவே போய்விடும். இந்த சாய் நான் சொல்கிறேன், உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் உன்னிடம் நான் இந்த நொடி வந்து பேசிக்கொண்டிருக்கின்றேன். நீயும் அலட்சியப்படுத்தாமல் உன்னுடைய வாழ்க்கையை மேலும் மேலும் வளர வைத்து வா. நான் ஏதாவது உனக்கு சொல்கிறேன், உன் காதலுக்கு அந்த செய்தி வருகிறது என்றால் நிச்சயமாகவே அது உனக்காகனதாகத்தான் இருக்கும். உன்னை தப்பிக்க வைக்கவும் உன்னை காப்பாற்றவும் தான் இருக்கும். நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் உன்னுடைய தெய்வத்தை நீ வணங்கும் பொழுது அந்த தெய்வமே உன்னை சுற்றி இருக்கும். அனைத்து கஷ்டங்களையும் விலக்கிவிடும். நீ தைரியமாக வருமானத்திற்காக இயங்குகிறாய். ஆனால் உனக்கு தேவையான வருமானங்கள் இதுவரை கிடைக்கவில்லை. நீயோ இரவு பகல் பாராமல் உழைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் கஷ்டங்கள் சொல்கிறதே தவிர உன் வாழ்க்கையில் எதுவுமே உனக்கு கிடைக்கவில்லை என்ற வருத்தமும் ஏக்கமும் உன் மனதில் இருந்து கொண்டே இருக்கிறது. காலங்களை நினைத்து கவலைப்படுவதை விட இந்த தெய்வத்திடம் வந்த பிறகு நீ எதற்காகவும் கவலைப்படக்கூடாது. தெய்வமானது உன்னை இந்த நொடி சோதித்தாலும் வாழ்க்கையில் நீ அடுத்த கட்டத்திற்கு நகர ஒரு பொழு ஒரு பெரும் தூணாக இருக்கும். நீ இப்பொழுது அடுத்த கட்டத்திற்கு நகரப் போகின்றாய். உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கும் அனைத்து பிரச்சனைகளும் இருந்து விடுபடப் போகின்றாய். சீக்கிரமாகவே உன்னுடைய சூழ்நிலைகளும் உன்னுடைய கவலைகளும் படிப்படியாக மாறி உன்னுடைய வாழ்க்கை ஒரு நந்தவனம் போல மிக பிரகாசமாக பூத்து குலுங்கும்.
நீ நினைக்காத வகையில் உனக்கான வருமானங்களும் செல்வங்களும் நிலைத்து உன்னை வசதி வாய்ப்புகளுடன் வாழ வைக்கும். இனி உன் வாழ்க்கை முழுவதும் இன்பம்தான். ஒவ்வொரு நிமிஷமும் உனக்கு எல்லா வசதிகளையும் அதிகரித்து நீ எதற்காக என்னிடம் தேடி வந்தாயோ அதை நான் உனக்கு அள்ளி அள்ளி தர வந்து விட்டேன். இனி கனவுகள் மிகப்பெரிய லட்சியங்களும் உனக்கு நிறைவேற்றி தரப்படும். இனி எல்லாம் உன் கையில் இருக்கும். யார் கையையும் எதிர்பாராத எதிர்பார்த்த இனி நீ எதையும் செய்ய வேண்டாம். இனி எல்லாம் உன் வசமே. தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.